சென்னை AnnaUniversityல வந்து ஒரு ரேப் வந்து நடந்திருக்கு. ஒரு பொண்ணு வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம நாட்டில் நிறைய நடக்குது பார்த்தீங்கன்னா, ரேப் கேஸ் நடக்குது, அதே மாதிரி நிறைய வெட்டுக்குத்து நடக்குது. அதே நேரத்தில் போதை பழக்கம் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கு. இப்போ நடந்தது ரேப் கேஸ், அதுவும் சென்னை AnnaUniversityல நடந்திருக்கு. செகண்ட் இயர் இன்ஜினியரிங் படிக்கிற ஒரு மாணவியும் தேர்ட் இயர் இன்ஜினியரிங் படிக்கிற ஒரு மாணவனும் வந்து 8 மணி அளவில் வந்து வாக்கிங் போயிருக்கதா வந்து சொல்றாங்க. ஸோ வந்து ஒரு புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ற பில்டிங்க்கு பின்னாடி மறைவான இடத்துல வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அதை வந்து வீடியோ எடுத்து ஒருத்தர் வந்து மிரட்டியிருக்காரு. இந்த வீடியோ வந்து காலேஜில் காட்டி உனக்கு டிசி வாங்கி கொடுத்துருவேன், இதை அவங்க அப்பா அம்மாவுக்கு அனுப்பிடுவேன் இப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. அந்த பையனை மிரட்டி அங்கேருந்து விரட்டி விட்டுட்டு இந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை வந்து செஞ்சிருக்காரு. அந்த இடத்துல இருந்து போன பையன் வந்து ஏன் யாரையும் ஹெல்ப்புக்கு கூட்டிட்டு வரல, ஏன் அதை பற்றி யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணல? நடந்த கொடுமையான விஷயத்தை வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லி அவங்க வந்து கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் நடத்தப்பட்ட விசாரணையில ஞானசேகரன் என்பவரை வந்து கைது செய்யறாங்க. அவர் தான் வந்து இந்த ரேப்பை பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. வீடியோ காலிங் மூலியமா ஞானசேகரன் தான் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சதா வந்து அந்த பொண்ணு வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் தப்பிச்சு போக பாட்டிருக்காரு. ஸோ கரெக்டாக வந்து கால் முறிவு ஏற்பட்டிருக்கு, பெரிய மாவு கட்டு வந்து போட்டிருக்காங்க. இந்த ஞானசேகரன் என்பவர் வந்து கோட்டூர்புரத்தில் வந்து பிரியாணி கடை வந்து நடத்திட்டு இருந்திருக்காரு. ஆல்ரெடி இவர் மேல வந்து 13 கேஸ் வந்து இருக்கு. யூனிவர்சிட்டியில அத்துமீறி நைட் டைம்ல நுழைஞ்சு இதை மாதிரி மாணவ மாணவி கிட்ட வந்து மிரட்டி இதை மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்யறதா வந்து சொல்லியிருக்காங்க. மாமல்லபுரத்துல 2014 பாலியல் புகார்ல வந்து இவர் சிக்கியிருக்காரு. அந்த டைம்ல அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. இது நடந்ததுக்கு யார் யார் காரணம் அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா இந்த AnnaUniversityயை மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க மேலதான் முழு தப்பு இருக்கு. 8 மணிக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாக் போறாங்க அப்படின்னா யூனிவர்சிட்டி என்ன பண்ணிட்டு இருந்தது? 2 பேரும் டீனேஜ் பசங்க, அந்த அளவுக்கு வந்து விவரம் பத்தாது. ஸோ யார் பார்த்துக்கணும்? யூனிவர்சிட்டி தான் பார்த்துக்கணும். ஸோ யூனிவர்சிட்டி அந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கு. ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு கட்டுமான பணி நடக்குதுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக செக்யூரிட்டி போட்டிருக்கணும். அதே மாதிரி ஃபோக்கஸ் லைட் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ சுற்றி என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி சிசிடிவி கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்திருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஓரளவு வந்து நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து சேஃபாக பார்த்துக்க முடியும். கட்டுமான இடத்துல வந்து செக்யூரிட்டி கார்டுன்னு சொல்லி யாரும் கிடையாது. அதனால தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போய் பேசியிருக்காங்க மறைவாக ஒரு இடத்துல நின்று. ஸோ செக்யூரிட்டி கார்டு அந்த இடத்துல இருந்திருந்தா அந்த விஷயம் நடந்திருக்காது. திருடன் பெருசா காப்பான் பெருசான்னு பார்த்தோம்னா காப்பான் தான் பெருசு. நம்ம தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து, அதாவது யூனிவர்சிட்டி தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து பத்திரமா பார்த்துக்கக்கூடிய பொறுப்பில் இருக்காங்க. பல முறை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த யூனிவர்சிட்டியில வந்து ஏறி குதிச்சு வந்து இதை மாதிரி விஷயங்கள் மாணவ மாணவிகளை வந்து மிரட்டி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ யூனிவர்சிட்டி அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஸோ ஏன் வந்து எல்லா இடத்துலையும் வந்து சிசிடிவி பக்காவாக வைக்கல? மாணவ மாணவிகளை வந்து அதாவது ஹாஸ்டலை விட்டு வெளில வர டைமிங் என்ன டைமிங், என்ன ப்ரொசீஜர்ஸ், ஹாஸ்டல் நிர்வாகம் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தது? யூனிவர்சிட்டி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ப்ராப்பர் ப்ரொடெக்ஷன் கொடுத்திருந்தா இந்த விஷயமே நடந்திருக்காது. இந்த பாலியல் வன்கொடுமை நடந்ததுக்கு அப்புறம் நிறைய ப்ரொடெஸ்ட் நடக்குது. இப்போ வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து 100 போலீஸ் வந்து போட்டிருக்காங்க பாதுகாப்புக்கு. நிறைய கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யூனிவர்சிட்டி மேலே பெரிய தப்பு இருக்கு. ஸோ அவங்கனால தான் இந்த பொண்ணு வந்து பெருசாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து ப்ராப்பர் சேஃப்டி ப்ரொடெக்ஷன் இருந்ததுன்னா இந்த விஷயம் நடந்திருக்காது.